நம்ம தமிழ் ஆச்சரியம் சேனல்ல வெளியிட்ட ஆட்டோமேட்டிக் ஹேர் கட் மிஷின், அதாவது மொட்டை அடிக்கிற மிஷின் பத்தி நாம வெளியிட்ட நான்கு ஷார்ட்ஸ் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் வியூஸ் தாண்டிடுச்சு. செய்தி சேனல்ல பேசுற அளவுக்கு வைரலாகி இருக்கு. ஆனா அதோட சில சர்ச்சைகளும் எழுந்திருக்கு. கடவுளை இழிவு செய்றீங்க, கடவுள் விஷயத்துல விளையாடுறீங்க, இப்படி சில பல கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்கான பதில் சொல்லணும்னு நாங்க நினைச்சோம். அதுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த வீடியோக்களின் நோக்கம் என்ன? எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பும் ஒரு பிரச்சனைக்கான தீர்விலிருந்து தான் தோணும். அதுபோல மொட்டை போடுறதுல வரும் சிரமங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் சொல்யூஷன் இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கான கற்பனை தான் இந்த மிஷினின் அடிப்படை. இந்த வீடியோ ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட கற்பனைன்றதை நாங்க வழக்கம் போல டைட்டிலேயே தெளிவா சொல்லிருக்கோம். மேலும் இது எஜுகேஷன், ரிசர்ச் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. யாரையும் புண்படுத்தும் வகையில இல்லைன்னு டிஸ்கிரிப்ஷன்லவும் குறிப்பிட்டிருக்கோம். அடுத்து ஏன் அந்த மாதிரி லொகேஷன்? தமிழ்நாட்டுல பழனி, திருச்செந்தூர் மாதிரி அஹ், இடங்கள்ல மொட்டை போடுறது வழக்கம். அதனால அதற்கேற்ப ஒரு இன்ஸ்பயர்ட் செட்டிங் மாதிரியான சூழலை உருவாக்கணும். Automatic makeup machine, haircut machine, பறக்கும் கார், விவசாய ரோபோ போன்ற வீடியோக்கள்லாம் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த மிஷின்ஸ்லாம் அதுக்கான தேவை இருக்க இடத்துல இருக்க மாதிரி தான் உருவாக்கியிருப்போம். அது போல தான் இதுவும் அந்த மிஷினுக்கு தேவையான லொக்கேஷன் உருவாக்கணும். மொட்டை போடுற மிஷினை கொண்டு போய் சினிமா தேட்டர் வாசலையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் இருக்க மாதிரியா உருவாக்க முடியும். ஆனால் முக்கியமாக நாங்கள் அந்த மிஷின் கோவில் உள்ளேயோ கோவில் வாசலிலோ இருக்க மாதிரி உருவாக்கலை. கடற்கரை பக்கமும் மலை அடிவார சாலை ஓரத்தளத்திலும் இருக்கிற மாதிரி முழுக்க முழுக்க கற்பனை சூழல் தான். அந்த வீடியோல எந்த கடவுளையும் காட்டல, கடவுளை பத்தி பேசவும் இல்லை. அந்த இடம், அந்த மிஷின், அதுல வர்ற மக்கள் எல்லாமே நாங்க கிரியேட் பண்ணது தான். ஒரு கிரியேட்டிவ் கான்செப்ட் மட்டும்தான். நாங்க எப்போதும் உங்க கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கிறோம். அந்த மொட்டை மிஷின் வீடியோல கடவுளை இழிவுபடுத்தும் வகையில என்ன தப்பு இருக்குன்னு காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க பக்கம் உண்மையிலேயே ஏதேனும் தவறு இருந்தா அதை திருத்திக்கிறோம். இப்படிப்பட்ட மிஷின் தேவையா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி நண்பர்களே. மேலும் புதுமையான ஆச்சரியமான வீடியோக்களுக்காக நம்ம தமிழ் ஆச்சரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பு செய்வோம். நன்றி.